ஒரு 10 நாளாவே எனக்கு நம்ம ஊர்ல இருக்க மாதிரியே ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இந்த கார்த்திகை மாசம் வந்துட்டாலே நம்ம ஊர் சைடு மாலை போடுவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கேயும் ஃபாலோ பண்றாங்க. கொஞ்ச நாள் அந்த ஐயப்பன் சாமிக்கு மாலை போட்டுட்டு ஈவினிங் எந்த சைடு போனாலும் எல்லா கோயிலும் இந்த ஐயப்பன் சாங் தான் ஓடுது, பஜனை பாடுறாங்க. அதுலயே கொஞ்ச நாளா காலையில எழும்போதே ஏதாவது ஒரு சைடு இருந்து இந்த சாமி சாங் ஓடிட்டு இருக்கும். எனக்கா அந்தமான்ல இருக்கோமா இல்ல நம்ம ஊர்ல தான் இருக்கோமான்னு ஒரு டவுட். நம்ம ஊர்ல இருக்க வரைக்கும் காலையிலே இந்த மாதிரி கேட்டா கோவமா வரும், நிம்மதியா தூங்க விடுங்கடா. நான் இவ்வளவு தூரம் வந்து அதெல்லாம் மிஸ் பண்ணும்போது தான் தெரியுது. கேட்கும் போதே மனசுக்கும் காதுக்கும் அவ்வளோ ஒரு நிறைவா இருக்கு. ஒருவேளை வயசாகிட்டே போறனால இந்த மாதிரிலாம் தோணுதோ என்னமோ தெரியல. அதுலயும் இந்த ஃபீல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு 10 பேர் வந்தாலும் புரட்டி போட்டு அடிக்கிற அளவுக்கு ஒரு எனர்ஜி வர மாதிரி இருக்கு. அதே எனர்ஜியோட இன்னைக்கு வந்து கடகடன்னு சமையல் வேலையை பண்ணிட்டு இருந்தேன். மதுரையில இருந்து எங்க அண்ணன் வாங்கிட்டு வந்திருந்தானே அவரைக்காய் பீன்ஸ், நான் அதை பத்திரப்படுத்தி வச்சிருந்ததுல லாஸ்ட் கொஞ்சம் மிச்சமா இருந்தது. அது கூடவே இன்னும் கொஞ்சம் காய்கறி எல்லாம் சேர்த்து போட்டு சூப்பரா சாம்பார் சாதம் தான் லஞ்சுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நேற்று எங்களோட கல்யாண நாளைக்கு கமெண்ட்லயும் பர்சனலாவும் நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லா நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொஞ்ச நேரத்திலேயே சாம்பார் சாதமும் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கூடவே ஊறுகாய் அப்பளமும் வச்சு லஞ்ச் சாப்பிட்டாச்சு. பாய்.